அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பனும் மாற்றுவழி மருத்துவருமாகிய ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அருள்மிகு அபயவரதீஸ்வரர் திருக்கோயில். சிவனது நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த கோயிலுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ராகு கேது தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவங்களும் வாழ்நாளில் அடிக்கடி வர வேண்டிய தலமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அபயவரதீஸ்வரர் திருக்கோயில். இங்கே சுந்தரநாயகியாக வந்து பார்த்திங்கன்னா தாயார் வந்து வீற்றிருக்கிறாங்க. இந்த அபயம் அப்படின்னு சொல்லும்போதே தெரியுது உங்களுக்கு, உங்களுடைய பயத்தை எல்லாம் போக்கி வரமாக மாற்றக்கூடிய ஒரு கோயில் தான் பார்த்திங்கன்னா அபயவரதீஸ்வரர் திருக்கோயில். தன்னம்பிக்கை, அதுபோக தன்னை நம்பியவருக்கு அபயம் தரும் அபயவரதீஸ்வரராக இத்தல இறைவன் விளங்குகிறார். சரிங்களா? பயத்தை போக்கி அபயம் தரக்கூடியவர். தல வரலாறு: முன்னொரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அசுரர்களால் துரத்தடிக்கப்பட்ட தேவர்களும் முனிவர்களும் தங்களை பாதுகாத்து கொள்ள திருவாதிரை நட்சத்திர மண்டலத்தில் தஞ்சம் புகுந்தாங்களாமா. ஏனென்றால் பிரதோஷ காலத்திலும் திருவாதிரை நாளிலும் சிவபெருமான் அபயம் தருவாராக உலா வரும் லோகங்களில் திருவாதிரை நட்சத்திர மண்டலமும் ஒன்று. அதாவது பிரதோஷ காலத்துலேயுமே திருவாதிரை நட்சத்திரத்தப்பையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் மற்றவங்களை காக்கிறதுக்காக பயணம் பண்ணக்கூடிய ஒரு இடம், அதுதான் உலா வருதல். உலா வருதலில் வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை உலா வரும் லோகங்களில் திருவாதிரை நட்சத்திர மண்டலமும் ஒன்று. எனவே இந்த மண்டலத்தில் நுழைந்திடவே அசுரர்கள் பயப்படுவர். எனவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருவாதிரை நாளில் இங்கு வழிபாடு செய்வது சிறந்த பலன் தரும் என்றும் கூறப்படுகிறது. பைரவ மகரிஷி, ரைவத மகரிஷி ஆகிய இரு மகரிஷிகளும் தினமும் இத்தலத்தில் அருவமாக அபயவரதீஸ்வரரை வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. ரைவத சக்தி என்பது சிவனது முக்கண்ணில் உறைகின்ற ஒருவித ஒளியாகும். இந்த சக்தியின் வடிவமாக ரைவத மகரிஷி திருவாதிரை ஆருத்ரா தரிசன நாளில் அவதரித்தார். இந்த முனிகள் இருவரும் திருவாதிரை நாளில் இங்கு வழிபாடு செய்வதாக கூறப்படுகிறது. ஆதிரை லிங்கமாய் ஆமரை ஜோதியன் ஆதிரை தானதில் அபயமென்று அருளுவான் ஆதிரை வதனமல் ஆகிடும் ஆதியில் ஆதிரு ஆதிரை ஆலமர் ஆரணே ஆரணா. அதாவது ஆதிரை லிங்கமாய் ஆமரை ஜோதியன் ஆதிரை தானத்தில் அபயமென்று அருளுவான் ஆதிரை வதனலால் ஆகிடும் ஆதியில் ஆதிரு ஆதிரை ஆலமர் ஆரணே ஆரணா.
என்ற திருவாதிரை கோயில் பற்றிய பரிபாசை பாடலை திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் அபயவரதீஸ்வரர் முன்னின்று பாடி வணங்கினால் சிவனின் திருவருளையும் ரைவத மகரிஷியின் அருளையும் பெறலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்சுக்கிறாங்க. யமபயம் போக்கும் தலமாகவும் இது வந்து இருக்குது. தீராத நோயில் அவதிப்படுபவர்கள், யமபயம் உள்ளவர்கள், ஆயுள் விருத்தி வேண்டுபவர்கள் இங்கு வழிபாடு செய்கிறார்களாமா. ஆயுஷ் ஹோமமும் மிருத்யுஞ்சய ஹோமமும் திருக்கடையூருக்கு அடுத்தபடியாக இங்கு அதிக அளவில் செய்யப்படுகிறது. எந்த தோஷத்தினாலும் திருமணத்தில் தடை இருந்தாலும் இங்கு வழிபாடு செய்தால் பலன் நிச்சயம்ங்கிறாங்க. திருவாதிரை நட்சத்திரம் தலம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவனும் அரசனுமான அதிவீரமாபாண்டியன் இத்தல இறைவனை வழிபட்டு பல அரிய திருப்பணிகள் செய்துள்ளானாமா. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தலம் வந்து திரு ஆதிரைப்பட்டினமாக இருந்து அதிவீரமான் பட்டினமாகி தற்போது அதிராம்பட்டினமாக திகழ்கிறது. இத்தல அம்மன் சுந்தரநாயகி தெற்கே கடலை பார்த்து அருள்பாலிப்பதால் கடல் பார்த்த நாயகி என்ற பெயரும் உண்டு. சம்பந்தர் பாடலில் இத்தலம் வைப்புத்தலமாக போற்றப்படுகிறது. திருவிழா வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, ஐப்பசி அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி இதெல்லாம் வந்து திருவிழா காலங்களாக இருக்குது. இந்த கோயில் நடை திறக்கும் நேரம்னு பார்த்திங்கன்னா காலையில் 6:30 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும், மாலை 4 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் கோயில் வந்து திறந்திருக்கும். இந்த இருப்பிடம் வந்து பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் அதிராம்பட்டினம் உள்ளதாமா. பட்டுக்கோட்டையிலிருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதனால் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே போய் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வர்றது சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்சவங்க பிடிச்சவங்க பயன்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பனும் மாற்றொலி மருத்துவருமாகிய ஜெய் கணேஷ்.